ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான க்ரீமியான கேசரி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த கேசரி செய்கிறதுக்காக முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதிலே வந்து நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேங்க. வறுக்காத ரவை இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த நெய்யிலே வந்து நல்லா வறுபடட்டுங்க. கொஞ்சம் நிறம் மாறாமல் லைட்டாக ப்ரௌன் கலராக மாறும்போது நம்ம எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சு ஒரு பாத்திரத்துக்குள்ள தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்குவோம்.
இது ஒரு பக்கம் நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயிலே நம்ம வந்து 2 டம்ளர் அளவுக்கு நம்ம ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து கேசரி பவுடர் கலந்துக்கிறோங்க. ஃபுட் கலர் உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் சேர்த்துருக்கேங்க. இதிலே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கலராக வருங்க. இது நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதிலே வந்து நம்ம சேர்த்து வச்சுருந்த கலரை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது இதிலே 2-3 ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்து இப்படியே கிண்ட வேண்டியதாங்க. ரவை சேர்த்தோடனே வந்து அப்படியே விட்டுறாமல் நல்லா கிண்டி விடணுங்க. இல்லைன்னா வந்து அந்த ரவை வந்து அப்படியே கட்டி பட்டுரும். அதனால் நல்லா கிண்டி விடுங்க. இந்த ரவை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ரவை வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கடைசியாக இறக்க போகிற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். இல்லைன்னா ரவை வேகாதுங்க. அதனால் இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம 2 டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இந்த அளவு நல்லா கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு 1 டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சர்க்கரை ரவையோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து அடுத்து இன்னொரு டம்ளர் நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த அளவு வந்து நம்மளுக்கு வந்து ரவைக்கு 2 டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் சர்க்கரைங்கிறது அளவு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப தித்திப்பாகவும் இல்லாமல் திகட்டாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சோம்னா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான கேசரி நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோங்க. ரொம்ப க்ரீமியாக எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து அப்படியே கெட்டிப்படாமல் இது போலயே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துருவோங்க. இதுக்கு ஒரு கடாய் வச்சு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதிலே வந்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு இதிலே நீங்கள் திராட்சை பழம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அப்படியே கேசரியில் சேர்த்துருவோங்க.
அவ்வளோதாங்க, கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேசரி செய்யும்போது ஒரு டம்ளர் தண்ணிக்கு பதிலாக ஒரு டம்ளர் பால் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.